புலிகள் அமைப்பை வளர்க்குறதுக்கும் அதே மாதிரி இங்கே வந்து ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்குறதுக்கும் வெளிநாட்டிலேருந்து பணத்தெல்லாம் இவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
நாம் தமிழர்.
ஆமாம், நாம் தமிழர்.
சரி, உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? இந்தியாவிலேயே, இன்னும் சொல்ல போனால் ஆசியான்னு கூட நீங்கள் வலிச்சிக்கலாம், இந்தியாவிலே சொல்கிறேன், இந்தியாவிலேயே அதிகமாக வெளிநாட்டிலேருந்து நிதி பெறுறது பாஜக தான். ரெண்டாவது திமுக.
இன்னைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய பணக்கார கட்சி பாஜக.
பாஜக தான். பாஜக தான் சமூக விரோத செயல்களுக்காகவும் பல சமூக விரோத செயல்களுக்காகவும் இவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து பணத்தை வாங்குறாங்க. புரியுதுங்களா? அந்த பணத்தை வச்சு இவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்க? திமுக எத்தனை ஒரு மாதத்துக்கு எத்தனாயிரம் கோடி வெளிநாட்டு நிதியை பெறுது தெரியுமா திமுக? அதுக்கெல்லாம் அவங்க கணக்கு, அவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு ஸ்டாலினோ அவருடைய மகன் உதயநிதிக்கோ திராணி இருக்கா? கொடுத்துருவாங்களா? சும்மாங்க. ஏங்க, வெளிநாட்டிலேருந்து எப்படிங்க கடல் வழியாக கடலுக்கு அடியில் கயிறு போட்டு பணத்தை எடுத்துகிட்டு வர முடியுமா சொல்லுங்க? கடலுக்கு அடியில் ஒரு கயிறு போட்டு பணத்தை அப்படியே இழுத்துட்டு வெளிநாட்டிலேருந்து அவ்வளோ பெரிய கயிறு இருக்கா எங்கேயாவது? எல்லாமே பேங்க் வழியாக வங்கி வழியாக தானேங்க வரும். அப்போ கணக்கு இருக்கும்ல. வெளிநாட்டிலேருந்து எந்த கட்சிக்கு பணம் வரல? கம்யூனிஸ்ட் முத கொண்டு எல்லாத்துக்கும் வெளிநாட்டிலேருந்து பணம் வர்றது இயல்பு. உலகம் சுருங்கிடுச்சு. என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வெளிநாட்டில் இருக்கான், அவன் வந்து என் கட்சிக்கு நிதி கொடுக்கணும். அவன் வெளிநாட்டிலேருந்து எனக்கு வெஸ்டர்ன் மணி டிரான்ஸ்ஃபர் ஏதாவது ஒன்று பண்ணுவான், என் அக்கௌண்ட்டில் போடுவான். இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. அந்த பணத்தை வச்சு நான் என்ன தீவிரவாத அமைப்பு நான் என்னத்தை செஞ்சேன், அதுதான் விஷயம்.
அதை பார்க்கறதுக்கு தானே அமைப்பு எல்லாம் வச்சிருக்காங்க இவங்க.
அதுதாங்க எல்லாம் வச்சிருக்காங்க. அதை நான் என்ன சொல்றேன், வெளிநாட்டு நிதிகளை எல்லா கட்சியும் பெறுது, எல்லா கட்சியும் பெறுதுங்க.
ஏங்க இப்ப அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா பேச முடியாது, என்னை முழுக்க முழுக்க என்னோட பேச்சை மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா, ஸ்கேன்
நான் ஒரு பேசுறதையே மானிட்டர் பண்றேன், நீ அவங்களோட நடவடிக்கை உன்னால மானிட்டர் பண்ண முடியாதா?
24 மணி நேரமும் ஒரு தலைவர் 24/7 ஸ்கேன் செய்யப்படுறாருன்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய அண்ணன் செந்தமிழ் seeman மட்டும்தான். ஏன்னா அண்ணன் வந்து இந்த தேச விரோத, உண்மையான தேச விரோத திட்டங்களுக்கு, அந்த மலையை உடைக்கிறது, சிப்காடு, பரந்தூர் விமான நிலையம், இந்த மாதிரி இயற்கைக்கு விரோதமான அதுதான் உண்மையான தேசம், அதுதான் தேசத்தில் உள்ள முக்கியமான கனிம வளங்கள். அதுக்கு விரோதமாக உள்ள இந்த பாஜக, திமுக, அதிமுக, Congress இவங்களை எதிர்த்து நிற்கிறதுனால மிகப்பெரிய மானிட்டர்ல அண்ணன் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுறார்.
congress.
அப்படி இருக்கிறப்ப இந்த பேய்களெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
பாஜக உலகத்தை ஆசியாவிலேயே இந்தியாவிலேயே அதிகமான பணத்தை பெற வெளிநாட்டு நிதிகளை பெற்று சமூக விரோத செயல்களை, மதத்தால துண்டாடுகின்ற சமூக விரோத செயலை அந்த பணத்தை வச்சு, அந்த பணத்தை இவங்க எப்படி 200 ரூபா கொடுத்து ஊப்பிகளை உருவாக்கியிருக்காங்களோ அங்கே வந்து 2 ரூபா கொடுத்து அவங்க சங்கிகளை உருவாக்கியிருக்காங்க. சங்கிங்க எவ்வளவோ பிரிவினைவாதத்தை அது பண்ணிட்டு இருக்காங்க. அது ஃபுல்லாகவே வெளிநாட்டு நிதி தான். அது முழுக்க முழுக்க வெளிநாட்டு நிதி தான். அதனால வெளிநாட்டு நிதியை வந்து பெறுறோம், எல்லா கட்சியும் பெறுது. அதில் ஒன்றுமே வேலைக்காகாத ஒரு நிதியை பெறுறது நாம் தமிழர், புரியுதுங்களா? பலாயிரம் பல லட்சம் கோடிகளை பெறுறது பாஜக, பல லட்சம் கோடிகளை பெறுறது திமுக, பல லட்சம் கோடிகளை பெறுறது congress. கம்யூனிஸ்ட் கூட வெளிநாட்டில் தாங்க நிதி வரும். வெளிநாட்டில் இன்னைக்கு எல்லாரும் வெளிநாட்டில் தான் இருக்கா. ஏன்னா இந்தியாவில் யாருக்கும் வேலை இல்லை, எல்லாரும் இந்தியாவில் வேலை இல்லை, வெளிநாட்டில் தான் போய் வேலை செய்யலாம். 10 வருஷமா இவர் ஆண்டு கிழிச்சிட்டார்ல திருவாளர் மோடி, ஆண்டு நட்டுட்டார். அப்படி நட்டு இப்படி அப்படி வளர்ந்து அப்படி பொக்கைச்சு அப்படியே அது இந்தியா விட்டு யாருமே போகக்கூடாது.
இந்தியாவோட வளம் பொங்கி வழியுதானே.
ஒருத்தருக்கு வேலை இல்லை, அவன் வெளிநாட்டுக்கு வேலை செய்யறான். அப்போ அவன் சார்ந்த சித்தாந்தத்துக்கு கொள்கைக்கு அவன் மாற்றத்தை விரும்பினானா அவன் கட்சிக்கு பணம் போட போறான். அவன் போடுற பணத்தை தான் எல்லா கட்சியும். அவன் போடுறது 20% இங்கே உள்ள தமிழர்கள் நாங்கள் 80% போடுறோம். புரியுதுங்களா? விஷயம் அது கிடையாது. அதை வச்சு என்ன பண்ணாங்க? நாங்கள் எதுவும் பண்ணலை. பாஜக பண்ணிட்டு இருக்கு தேச விரோத செயலை, திமுக தேச விரோத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்கள பிடிச்சி நிறுத்துங்க. சும்மா வந்து ஏதோ பேய் கதை சொல்லாதீங்க.
இப்போ என்ஐஏ சோதனைக்கு பிறகு நாம் தமிழர்ல சேரக்கூடிய இளைஞர் பட்டாளம் குறையுமா? இல்லை இது வந்து ஒரு பயமுறுத்தி அவங்களை எச்சரிக்கை செஞ்சதுனால நாம் தமிழர்லேருந்து விலகுவாங்க?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போ தடா ரஹீம் தெரியுமா?
ஆமாம்,
அவர் எதுக்கு தடா ரஹீம்னு வந்துச்சு?
தடாவில் கைது செய்யப்பட்டாங்க.
கைது செய்யப்பட்டாங்க. இப்போ நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், நம்மளுடைய சகோதரர்கள் வந்து இனிமேல் என்ஐஏ விஷ்ணு, தென்னகம் விஷ்ணு, என்ஐஏ சாட்டை துரைமுருகன், என்ஐஏ இடும்பவன கார்த்தி அப்படின்னு அடைப்பெயரோட அழைக்கப்பட போகிறாங்க. என்ஐஏ இசை மதிவாளர் அடைப்பெயரோட. மற்றபடி இளைஞர்களுக்கு தெரியுங்க, இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. நாங்கள் அதுக்கு தானே இருக்கிறோம், நாங்கள் அதுக்கு தானே பேசிகிட்டு இருக்கோம், இதை கொண்டு போய் சேர்க்குறோம். ஏன்ப்பா நம்ம ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணாதப்ப இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, இது பொய் பொய் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தெரியுமே நம்ம என்ன தேச விரோத செயல்களை ஈடுபடுறது. இளைஞர்களை, குறிப்பாக இளைஞர்களை வந்து வரமாட்டாங்கன்றாங்க. இளைஞர்களை அதுக்கு என்ன தெரியுமா, இளைஞர்களை தவறாக seeman வழி நடத்திட்டாரு. நேற்று கூட எக்ஸ்ட்ரா பேசியிருக்காப்புல. குறிப்பாக இந்த திமுகவோட வாடகை வாயர்கள் இருக்காங்களா பணத்துக்காக, முதல்ல அவங்களோட லிஸ்டெல்லாம் எடுத்து பாருங்களேன். திமுகவோட வாடகை வாயர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு. முரசொல்லியிலேருந்து தான் பணம் வந்துட்டு இருக்கு அவங்களுக்குலாம். அதை எடுத்து வெளியிட முடியுமா? அவங்க ஜிபேவோட அக்கௌண்ட் 200 ரூபாய் வந்து விழும் பாருங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து போட சொல்லுங்க.
சும்மா இவனுங்க பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பணத்துக்காக மாரடிச்சுக்கிட்டு அதை வச்சு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வளர்த்து இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பழப்பு. அதை பண்ணிட்டு போறானுங்க. அவனுங்க பாவம், அவனுக்கும் பசிக்கும் இல்லை, அது மாதிரி பண்ணிட்டு போட்டோம். நீ பண்ணு. இளைஞர்களை தவறாக வழிநடத்தணும்னு நீ சொல்லாத. இளைஞர்களை கடந்த 70 ஆண்டுகளை தவறாக வழிநடத்துறது திமுகவும் அதிமுகவும் தான். பணவெறி பிடித்த இளைஞர்களாக பணத்துக்காக சொந்த மச்சானை வெட்டி கொண்டிருக்கான். கான்ட்ராக்ட் கிடைக்கலன்னு. கான்ட்ராக்டுக்காக எத்தனை கொலை, எத்தனை அரசியல் கொலை, எத்தனை கான்ட்ராக்ட் கொலை, பணப்பேய்களாக ஒரு
மதுவால
மது ரெண்டாவது நான் சொல்றேன். முதல்ல பணமே ஒரு மதுவோட மிகப்பெரிய போதங்க பணம். அந்த பணத்துக்காக அவன் கட்டிய மனைவியை கூட கொன்னுட்டு என் கட்சியில இந்த உன்னை கொண்டா எனக்கு இந்த பதவி கிடைக்குதா அப்படி. இது ஒரு சைக்காலஜிக்கலா அவன் வந்து பணம் பணம் பணம்னு. நீங்க ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் நாம் தமிழர் இருக்காங்க, என்னை வந்து 2-3 என் குடும்பத்தில் சேர்ந்த புதுசுல என் குடும்பத்தில் கேட்டுருக்காங்க, பிரபு நீ என்ன ஆக போற இந்த கட்சியில் இப்போ இணைஞ்சு என்ன என்ன பண்ண என்ன பண்ணலான்னு என்ன பண்ணலாம்னா புரியலையே. இல்லைன்னா உனக்கு இதனால் என்னடா பலன், என்ன பலனா எனக்கு புரியல. நீங்கள் என்ன வேணால் விசாரிச்சு பாருங்க நாம் தமிழர் கட்சியில் நீ உனக்கு இதனால் என்ன பலன் கேட்டால் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அவனுக்கு என்ன பலன்? மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், தமிழ் மொழியை காப்பாற்றணும், நம்ம வளங்களை காப்பாற்றணும், இவ்வளோதான். தமிழர்களை காப்பாற்றணும், மற்ற உயிர்களை நேசிக்கணும், இவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது அரசியல். ஆனால் திமுக அதிமுக bjp காங்கிரஸ்காரனை கூப்பிட்டு கேளுங்க, பணத்தை பற்றி தான் பேசுவான். இப்பேற்பட்ட ஒரு மன வியாதியை இப்படி பல பல கோடிக்கணக்கான இளைஞர்களை வந்து பெண்களை வந்து பண பேய்களாக மாற்றி, பணம் ஒன்று தான் வாழ்க்கை, பணம் இல்லைன்னா நீ அவ்வளோதான், பணம் பணம் பணம்னு ஒரு பண பேயாக மாற்றி வச்சு அது மூலயமா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லா முதலான சீர்கேடு. எத்தனை நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த 70 ஆண்டு காலத்தில் திமுக செய்த படுகொலை எடுத்து லிஸ்ட்டு போடுங்க. அவ்வளோ பேர், கிட்டத்தட்ட பல ஆயிரத்தையும் தாண்டி போயிடும். நமக்கு தெரிஞ்சது சாதிக் பாஷா, அண்ணா நகர் ரமேஷ், தா கிருட்டின, கேஸ் ஆனது மட்டும் தா கிருட்டின, இதெல்லாம் பெருசு.
அதான் கேஸ் ஆனது மட்டும்.
இப்போ நம்ம சொல்றது வந்து நல்லா தெரியும். இந்த மாதிரி இளைஞர்களை தவறாக வழிநடத்தி குடும்ப தலைவர்களை தவறாக வழிநடத்துகிற கட்சி திமுக. bjp இளைஞர்களை குட்டிச்சவராக்கி மதம் மதம் மதம்னு இந்து கிறிஸ்டினுக்கு பாருங்க. முருகருக்கு வந்து பழனி முருகன் கோயிலில் வந்து இந்துக்களை தவிர யாரும் வரக்கூடாதான். என்ன இதெல்லாம் கூத்து? முதல்ல அவர் இந்து கடவுளா? முருகர் உயிரோடு இருந்தப்ப அவர் இந்துவா? அவர் இந்து, அவர்கிட்ட போயிட்டு யாராவது முருகர் உயிரோடு இருந்தப்ப நீ இந்துன்னா போய் அப்படி ஓரமாக போய் குந்துன்னு இருப்பார். அவர் கையில் வேல் வச்சிருக்காருல, எடுத்து ஒரே அடி அடிச்சிருப்பார் முருகர். ஏங்க அவர் தமிழ் முப்பாட்டங்க, நம்ம இன முன்னோன். நம்ம முன்னோட போய் ஒருத்தன் வந்து இந்து பிந்து மாதவின்னு சொல்லி அவனை வந்து உள்ள முருகர் கோயிலுக்குள்ள வராதன்றா அதை இந்த சங்கி திராவிட கட்சியும் வேடிக்கை பார்த்துட்டு உங்களுடைய கருத்து என்ன? எதுக்கு சைலண்ட் மோட்ல போனீங்க? இப்போ தெரிஞ்ச ஆரியமும் திராவிடம் ஒண்ணுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதாவது அவர் ஆண்டவன் சொல்ற அருணாச்சலம் செய்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க, திராவிட கட்சிகள் செய்யும். அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக. ஆனால் வெளியில மட்டும் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு கம்பு சுத்துவாங்க. எல்லாம் ஒரு நாடக கம்பெனி, அவ்வளோதான்.
இப்ப இப்போ bjp பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த மதவாத பிரிவினைவாதத்தை உருவாக்கி அது மூலமாக தான் தேர்தலில் வெற்றி பெற முடியுன்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கிறாங்க.
முடியும். ஆமாம்
அதனுடைய தொடர்பு தான் இப்போ வந்து இந்த அயோத்தியில் ராமர் கோயில் அவசர அவசரமாக திறந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒரு இதுவாக இந்த இப்போ பழனி கோயிலில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்குறது, இந்த பிரிவினைவாதத்தை உருவாக்கி உருவாக்கி இதை வந்து மக்களுக்கு இந்த இது எப்போ வெளிப்படும், இது இவங்க இப்படிதான் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க.
இல்லை, இப்போ வடநாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பட்டியலின பிரிவினர்கள் வந்து இந்த அயோத்தி ராமர் கோயிலுடைய திறப்பு விழாக்கெல்லாம் போலே. அதில் ஒரு தம்பி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருப்பாப்புல, ஒரு சின்ன சின்ன பிள்ளை, ஒரு 10 வயசுக்குள்ளே தான் இருப்பார். அவர் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கார், அவர் சொன்ன வழியில் தான் நாங்கள் போகிறோம், எங்களுக்கு கோயில் திறப்பு முக்கியம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்களும் விழிப்புணர்வு அடையிறாங்களே அவங்களும். அதனால் வந்து அவங்களும் விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க. இந்த இடம் பசிக்கும்ல அடியில், அப்போ எல்லாம் அது மூளைக்கு போய் வேலை செய்யும். அப்போ சாமி முக்கியம் இல்லைடா, நம்ம வாழ்கிற பூமி முக்கியம். அந்த பூமி முக்கியம்னா நம்ம நல்லா உழைச்சி சம்பாரித்து நம்ம குடும்பத்தை முதல்ல காப்பாற்றணும். நம்ம குடும்பத்தை காப்பாற்றினா அது வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரு சமம் அப்படின்னு நேர்மையான வழியில் அவனும் போவான். அதை விட்டுட்டு மதன்றது வந்து எப்படின்னு சொல்லணும், மதன்றது முதல்ல வழிபாடுன்னு சொல்லணும். அதை மதன்னு அது என்னன்னு சொல்ல என்னமோ போங்க, அது ஒரு தேவையற்றது. அதான் அண்ணன் சொல்லுவார், மண்புழு கூட பயன்படும், மதமும் சாதியும் மயிரில் கூட பயன்படாதுன்னு அண்ணன் சொல்லுவார். முழுக்க முழுக்க உண்மை அது. இப்போ நம்ம வந்து தமிழின முன்னோர்களாக நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம், புரியுதுங்களா? மாயோன் வழிபாடு பண்ணுறோம், முருகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, எல்லாம் தமிழின முன்னோர். ஆனால் இவங்க அந்த புராண கதையை வளர்த்து, இந்த புராண இட்டுக்கட்டிய புராண கதைகளை வச்சுக்கிட்டு அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தர் தான், அப்படி ஒருத்தர் தான்னு அதை வச்சு அங்கே வந்து அரசியலும் போயிட்டுருக்கு. அதுதான் ரொம்ப இதனாலே பாருங்க, ஊபியெல்லாம் உத்தரப்பிரதேசம்லாம் ஒன்றுமே வளர்ச்சி அடையல, பீகார்லாம் ஒன்றும் வளர்ச்சி இல்லை. அப்போ ஏன் அவன் அங்கேருந்து இங்கே வரான்? காரணம், அங்கே இந்த மதத்தை வச்சுக்கிட்டு அவனுக்கு வளர்ச்சியே நடத்தலை. வளர்ச்சி இல்லாதனால அவனுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் விவரம் புரியிறப்ப இந்த ஊரில் இருக்கிறதுக்கு வெளியூரில் போய் சம்பாதிக்கலாம்னா அவன் தமிழ்நாட்டுக்கு வரான், கேரளாவுக்கு வரான், ஆந்திராவுக்கு வரான், கர்நாடகா, சவுத் இந்தியாவை நோக்கி, தென்னகத்தை நோக்கி அவன் ஏன் வரான்? காரணம் இதனால தான். அங்கே வந்து மதம் தான் அப்படின்னு அரசியல் தலைவர்களும் சில அல்லக்கை முண்டங்களும் அங்கே வந்து கெடுத்து வச்சதுனால கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு அவன் வந்து வேலைக்கு வந்துடுறான். அதாவது ஒரு கல்யாணம் திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவனுக்கு தெரியுது, ஐயோ நம்ம சம்பாதிக்கணுமே, காசு வேணுமே, நமக்கு வந்து பொழப்பு வேணுமே நினைக்கிறப்ப தான் தெரியுது, ஆஹா இத்தனை நாள் நம்ம வந்து வேஸ்ட்டாக இருக்கிறோம். இப்போ இங்கே உள்ள வட இந்தியர்கள்லாம் இருக்காங்களா, அவங்ககிட்ட போய் மதத்தை பற்றி கேளுங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டான். அவன் பாப்பா முகநூலில் அயோத்தி ராமர் வேற லைக் போட்டு போவான், அவ்வளோதான். அதுக்காக அவன் பட்டிமன்றத்தெல்லாம் போய் கலந்துக்க மாட்டான்.